ifthar nonbu, இப்போ புனிதமான ifthar nonbu எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்க உங்க தலைவரும் வந்து இந்த ifthar nonbu கொண்டாடிட்டு இருக்கும்போது பேரலா இன்னைக்கு vijay அவர்களும் வந்து அந்த ifthar nonbu கொண்டாடிட்டு இருக்காரு. அதுக்கு பலதரப்பட்ட விமர்சனங்களும் வருது. பல பேர் வந்து அதை ஆதரிக்கவும் செய்றாங்க. ஸோ இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இஸ்லாத்துடைய அந்த கருத்துக்களை உள்வாங்கி செய்கிறார்களா எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் தலைவர் கடந்த 21 ஆண்டு காலமாக அவர் வந்து ifthar nonbu இருக்கிறார்.
அவரோட சேர்ந்து உங்க தலைவர் மட்டும் இல்லாம நீங்களும் உங்க இன்னும் நிறைய பேர் வந்து உங்க இதுல வந்து இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நாங்க கேள்விப்படுறோம் சார்.
ஆமாம், அதாவது எங்கள் தலைவர் மட்டுமல்ல, தலைவரோடு சேர்ந்து நாங்கள் ஒரு 4-5 பேர், நாங்கள் இஸ்லாமியர்கள் அல்ல. அது எந்த மதத்தில் இருந்தால் நாங்கள் வந்து பின்பற்றுவோம். இப்போ வந்து இந்து மதத்தில் விட எங்கள் தலைவர் கோயிலுக்கெல்லாம் போவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் போவார். அது மாதிரி வள்ளலார் கோயிலுக்கெல்லாம் அங்கே போயிருக்காரு. வள்ளலாருடைய இதுக்கு
ஆனா அவரும் வந்து சனாதன தர்மத்தை வந்து இது பண்ற மாதிரி
இல்லை, அது நம்ம விளக்கம் கொடுப்போம். சனாதானம் என்பது வேற. நீங்கள் கடவுளை வணங்குகிற எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கடவுளின் பெயரால் எவனெல்லாம் கலவரம் பண்ணுறானோ, கடவுளின் பெயரால் மக்களை யார் பிரித்தாள்கிறார்களோ அவர்கள் தான் சனாதானவாதிகள். அவங்கள நான் எங்களுக்கு எதிரி தான். நிறைய பேர் நினைப்பாங்கன்னா இவர்கள் வந்து இந்து மதத்துக்கு எதிரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் தலைவர் எந்த காலத்துலையுமே சொன்னதில்லை.
அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அப்போ தாவேக்காலேருந்து வந்து vijay அவர்கள் வருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க கட்சி தலைவரா.
ஷூட்டிங் இப்போ படம் நடந்துருக்குல்ல, 69வது படம் நடக்குதுல்ல, அதுக்கு அங்கே சென்று இருக்கலாம். இல்லை நம்ம வந்தால் முதல்வராகத்தான் வரணும் அப்படின்ற ஒரு செட்டிங்கில் கூட இருக்கலாம். மனநிலையில் நடிக்க கூட தெரியாது, ரைட்டா. ஆனால் அவர் ஒரு 5, 6, 7, 8 படத்துக்கு பிறகுதான் அவர் சிறப்பாக நடிக்க ஆரம்பித்தார். இன்னைக்கு நல்லா நடிக்கிறாரு, நல்லா டான்ஸ் போடுறாரு. அது மாதிரி இப்போ வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அங்கே நல்லா டான்ஸ் போட்டார், இங்கே எப்படி டான்ஸ் போடுவாரா இல்லை அரசியல் பண்ணுவாரான்றா பொறுத்து இருந்து பார்ப்போம். அவர் டைம் கொடுக்கக்கூடாதா? ஏன் கொடுக்க மாட்டீங்களா?
ஆதவ் அர்ஜுனா இந்த VCKலேருந்து வெளில வந்து ஒரு இப்போ இந்த 2வது வருஷம் துவக்க விழால பிரசாந்த் கிஷோரை அவரை கூட்டிட்டு வந்து திருப்பி ஸ்ட்ராட்டஜி பிளானிங்லாம் பண்ணி எங்க தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு vijay அவரை முன்னிறுத்தி நிறைய விஷயங்கள் வந்து பேசுறாரு.
ம் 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 ம்
இந்த மாதிரியான ஒரு சான்ஸ் அவருக்கு VCKல இருக்கும்போது கிடைக்கலையா சார் பேசுறதுக்கு? தாவேக்கால இருக்கிற கொள்கை பரப்பு செயலாளரான ராஜ்மோகன் அவர்கள் உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதனாலதான் நீங்களும் வந்து ஓ நம்மளை பத்தி பெருமையா பேசியிருக்காங்க, நம்ம எதுவும் vijay அவரை பத்தி அகெயின்ஸ்டா பேசக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் இதுவா சொல்றீங்களா சார்? பிபிடி சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட VCKவோட மாநில இளைஞரணி செயலாளர் VCK Sangathamizhan அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ம் வணக்கம்மா, சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஃபைன்.
சார், இப்போ வந்து ifthar nonbu, இப்போ புனிதமான ifthar nonbu எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்க உங்க தலைவரும் வந்து இந்த ifthar nonbu கொண்டாடிட்டு இருக்கும்போது, பேரலலா இன்னைக்கு vijay அவர்களும் வந்து அந்த ifthar nonbu கொண்டாடிட்டு இருக்காரு. அதுக்கு பலதரப்பட்ட விமர்சனங்களும் வருது. பல பேர் வந்து அதை ஆதரிக்கவும் செய்றாங்க. ஸோ இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மற்றவர்களை பற்றி எனக்கு தெரியாது, சரிங்களா? அவங்க அரசியலுக்காக செய்கிறார்களா, இல்லை உண்மையிலேயே அந்த இஸ்லாத்துடைய அந்த கருத்துக்களை உள்வாங்கி செய்கிறார்களா எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் தலைவர் கடந்த 21 ஆண்டு காலமாக அவர் வந்து ifthar nonbu இருக்கிறார்.
சார், குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். அவரோட சேர்ந்து உங்க தலைவர் மட்டும் இல்லாம நீங்களும் உங்க இன்னும் நிறைய பேர் வந்து உங்க இதுல வந்து இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நாங்க கேள்விப்படுறோம் சார்.
ஆமாம், அதாவது எங்கள் தலைவர் மட்டுமல்ல, தலைவரோடு சேர்ந்து நாங்கள் ஒரு 4-5 பேர், நாங்கள் இஸ்லாமியர்கள் அல்ல. குறிப்பாக நான், அதுவும் எங்கள் கட்சியுடைய ஆரம்பத்திலேருந்தே இருக்கிறார். இப்போ நானும் 21 ஆண்டு காலமாக நான் அவரோட இருக்கிறேன், ஆரம்ப காலகட்டத்திலிருந்து. அதை வந்து ஆரம்பித்து வச்சவர் வந்து முகமது யூசுப், பொருளாளர். அவர் இன்னைக்கு இல்லை, அவர் இறந்து போயிட்டார். பட் அவர் தான் இதுக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் என்று இந்த தருணத்தை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அவரோடு சேர்ந்து பாலசிங்கம், இளம் சேக்குவேரா, அவர் ஆரம்பத்திலேருந்து இருக்கிறார்.
ம்.
பாலசிங்கம் கூட ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு கழித்து தான் வந்தார்.
ம்.
ஆரம்பத்திலேருந்து நான், அவர் பேர் என்ன, இளம் சேக்குவேரா, அவர் என் கட்சியுடைய தலைமை செயலாளர்.
ம். ம்.
அது போக வந்து மகிழவரசுன்னு ஒரு தம்பி அங்கே இருப்பாங்க, அவர் தலைவருடைய பாதுகாப்பில் இருப்பார் அவர்.
ஓகே. ஓகே.
இன்னும் 2-3 பேர் நாங்கள் தொடர்ந்து அவரோட இருக்கிறோம். அதுபோக அப்துல் ரஹ்மான், அவர் வந்து இஸ்லாமிய பேரவையுடைய மாநில செயலாளர். அவரை சார்ந்த இஸ்லாமியர் இருப்பாங்களே, அது யதார்த்தம் தானே, அவங்களாம் தொடர்ந்து இருந்து வருகிறார்கள். இது வந்து நாங்கள் வந்து சும்மா இஸ்லாமியர்கள் இருந்துட்டு ஓட்டை வாங்குவோம் அப்படின்ற எண்ணத்தை நாங்கள் இருக்கலை.
ம்.
ஏன்னா ஆரம்பத்தில் எங்கள் தலைவரை கூப்பிடுவாங்க அந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்போ நான் துபாயில் இருந்தேன்.
ஓகே.
இடையில லீவுக்கு வரும்பொழுது நம்ம துபாயில் இருக்கணும் அது தெரியும்ல, எல்லாம் இஸ்லாமிய தோழர்களும் இருப்பாங்க, அது நமக்கு தெரியும் முன்னாடி இருந்து. ஏன்னா கடந்த நான் 30 ஆண்டு காலமாக நான் அங்கே இருந்திருக்கிறேன். அப்போ இங்கே வரும்பொழுது சரி இது ஒரு நல்ல விஷயந்தான் செய்யலாம் அப்படின்னு தலைவர் என்ன சொன்னார்னா, சும்மா போய் ஈவினிங் போய் நம்ம ifthar நோன்பை துறக்கிறது சரியில்லை, நம்மளும் அவங்கள மாதிரி இருப்போம் அப்படின்ற மாதிரி முதல்ல ஆரம்பத்தில் வந்து 3 நாள் தான் இருந்தார் ஆரம்ப காலகட்டம்.
ம். ம். ஆ.
இப்போ குறுகிய சில ஆண்டுகளாக 5 நாட்கள் தொடர்ந்து இருந்து அவர் வந்து இது மாதிரி இருந்து வருகிறார்.
ம். ம்.
இதில் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, 90ல் நாங்கள் ஒரு முழக்கம் சொல்லுவோம், விடுதலை சிறுத்தைகள்னா யார் அப்படின்னு கேட்கும்பொழுது எங்கள் தலைவர் சொல்லுவார், சாதியற்ற மதமற்ற மாற்றாரை மதிக்கின்ற மாண்பு உள்ள மண்ணின் மைந்தர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு எங்கள் தலைவர் சொல்லுவார்.
ம். ம். ம்.
அது மாதிரி அந்த இதில் வந்து நாங்கள் வந்து இஸ்லாமிய தோழர்களோடு சேர்ந்து நாங்கள் இருந்து வருகிறோம்.
ம்.
இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்கன்னா, இப்போ வந்து vijay இருக்கிறாருன்னு கேட்குறீங்க.
இப்போ நீங்க கட்சிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த மாதிரி இருக்கிற மாதிரி அவரும் இப்போ கட்சி தொடங்கியிருக்காரு.
ம் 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 ம்
ஸோ அவரும் இதே மாதிரியான ஒரு உள்நோக்கத்தோட இல்லாம எல்லாருமே வந்து எல்லாருமே சமம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட அவரும் பண்றாரா?
இல்லை, நிச்சயமாக இருக்கலாம். நம்ம வந்து இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ ஒரு நல்ல எண்ணத்தில் இருந்தாருன்னா அவரை நாங்கள் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் இந்த தருணத்தில் வந்து நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, இப்போ இஸ்லாம்னு நம்ம வந்து ஒரு மதமால நம்ம ஒன்றும் பார்க்கல, ரைட்டா? அவங்கள்ட்ட மெயினாக வந்து சகோதரத்துவம் அங்கே இருக்குது.
ஓகே.
சகோதரத்துவத்தை நாங்கள் எடுக்கிறோம். வேற ஒன்றும் பெரிய அதில் ஒன்றும் நாங்கள் ஒன்றும் இது பண்ணல. அது எந்த மதத்தில் இருந்தால் நாங்கள் வந்து பின்பற்றுவோம். இப்போ வந்து இந்து மதத்தில் விட எங்கள் தலைவர் கோயிலுக்கெல்லாம் போவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் போவார்.
ம்.
அது மாதிரி வள்ளலார் கோயிலுக்கெல்லாம் அங்கே போயிருக்காரு. வள்ளலாருடைய இதுக்கு
ஆனா அவரும் வந்து சனாதன தர்மத்தை வந்து இது பண்ற மாதிரி.
இல்லை, அது நம்ம விளக்கம் கொடுப்போம். சனாதானம் என்பது வேற.
ம்.
நீங்கள் கடவுளை வணங்குகிற எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஆனால் கடவுளின் பெயரால் எவனெல்லாம் கலவரம் பண்ணுறானோ, கடவுளின் பெயரால் மக்களை யார் பிரித்தாள்கிறார்களோ அவர்கள் தான் சனாதானவாதிகள். அவங்கள நான் எங்களுக்கு எதிரி தான், எங்களுக்கு அந்த மாற்று கருத்து. ஆனால் கடவுளின் பெயரால் எங்களுக்கு எந்த வகையான பிரச்சனையும் இல்லை. அவன் பாட்டு சாமி கும்பிட்டு போறாரு, என்ன இருக்கு? அது மாதிரி அவர் அல்லாவின் பெயரால் அவங்க ஒரு மத ரீதியாக செல்கிறார்கள். சில பேர் வந்து இஸ்லாத்தின் பெயராக செல்கிறார்கள். சிலர் வந்து நமது இந்து கடவுளின் சார்பாக செல்கிறார்கள். அதில் எங்களுக்கு எந்த வகையான குழப்பம் இல்லை. தெளிவுபடுத்த விரும்புகிறோம்.
ம்.
நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இவர்கள் வந்து இந்து மதத்துக்கு எதிரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் தலைவர் எந்த காலத்திலுமே சொன்னதில்லை
சிறுபான்மையினரோட ஓட்டு வேணும் அப்படின்றதுக்காக நீங்களுமே இந்த மாதிரி.
அப்படிலாம். அதில் எந்த கருத்துமே இல்லை. நாங்கள் வந்து உண்மையிலேயே வந்து அவங்களுடைய கொள்கையில் நாங்கள் உள்வாங்கியிருக்கிறோம்.
ம்.
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து நிறைய இஸ்லாமியர்களுக்கே தெரியாத தருணத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது அவங்களுடைய திருக்குறானை வந்து 114 அத்தியாயம் இருக்குது. அதில் ஒரு இடத்துல வந்து அபசா அப்படின்னு ஒன்று இருக்கும். அபசான்னா அரபியில் கடுகெடுத்தார் இறைவன் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கும்.
ம்.
அது என்ன அந்த கதைன்னா, அந்த கதையில் அந்த திருக்குறானில் இருக்கிற அந்த ஒரு செய்தி, அதாவது காலையிலேருந்து முகமது நபி வந்து மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறார். மகரா போகிறவங்களாம் சந்திச்சுக்கிட்டு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து இந்த முகமது நபியே வருவதற்கு முன்னால் அவங்க பார்வையில் இறை தூதர் ரைட்டாக வருவதற்கு முன்னாலே ஒரு கூடன் வந்து அங்கே வெயிட் பண்ணுறாரு,
ம்.
வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாரு. அப்போ வந்து இவர் இந்த கூடனை கண்டுக்கிறாம இந்த மற்றவங்க வந்துருப்பாங்க பார்த்தீங்களா, பணம் படைத்தவர்கள், வசதியானவர், அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டே இருப்பார்.
ம்.
அப்போ வானத்திலிருந்து அல்லாஹ் பேசுகிற மாதிரி அதில் வரும். நீ இன்னும் படிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம ஒன்று எல்லா மதத்தையும் ஆதரிக்கக்கூடிய ஆள் தானே.
கண்டிப்பா சார்.
அதில் என்ன வரும்னா, நான் உன்னை எதுக்கு நான் அனுப்பியிருக்கிறேன், யாருக்கெல்லாம் கண்ணு தெரியலையோ, யாரெல்லாம் ஏழ்மையாக இருக்கிறாங்களோ, யார் வறுமையாக இருக்காங்களோ அவங்களை நல்வழிப்படுத்துவதற்காக உன்னை அனுப்பியிருக்கிறேன்.
ம்.
நீ என்ன பணக்காரர்களுக்கு ஏதோ கருத்து சொல்லி கொண்டிருக்கிறாய் என்று அல்லாஹ் கடுகெடுத்தார் அப்படின்னு அந்த இடத்துல இருக்கும் வாசகம். அதுக்கு பேர் தான் அபஷா, அவர் கடுகெடுத்தார். அப்போ அது சிறப்பானதானே.
ஓ. ம்.
அப்போ நம்மளும் அந்த வேலையான செய்யறோம். இப்போ தலைவர் என்ன வேலை செய்கிறாரு? ஏழைகளுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, கண் தெரியாத ஆளுகளுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பெண்களுக்கு குரல் கொடுக்கறதே எங்களுடைய வேலை.
பிற்படுத்தப்பட்டோர்கள்.
அதனால் அந்த கருத்துக்களை நாங்கள் எடுத்துக்கிறோம். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் இப்போ நெட்டில் போட்டு பார்த்தாலே தெரியும், முகமது நபியோடைய கடைசி உரை அப்படின்னு பாருங்க.
ம்.
அவர் என்னம்மா சொல்றாரு? பெண்களை மதிக்க வேண்டும்ன்றார்.
ம்.
முதல் இது.
ம்.
அடுத்து என்ன சொல்றாருன்னா, அவரு ஒரு அரபியை விட ஒரு கருப்பன், அங்க நீக்ரோன்லாம் இருந்திருக்காங்க, அரபியை விட ஒரு கருப்பன் கீழானவன் அல்ல, ஒரு கருப்பனை விட அரபி உயர்வானவன் அல்ல அப்படின்னு
ம்.
யாரும் உயர்வு தாழ்வு இல்லைன்ற மாதிரி.
கருத்து சொல்றாரு அப்படின்றத எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்னால், 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லியிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய தத்துவம், அதை யோசித்து பாருங்க.
ம். ம். ம்.
அப்ப இந்த தத்துவங்களை எல்லாம் எங்க தலைவர் உள்வாங்கிதான் உண்மையிலேயே வந்து நாங்கள் nonbu இருக்கிறோமே தவிர சும்மா ஓட்டுக்காக இருக்கவில்லை என்றதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
அதான் இங்க இருக்கிற முக்கியமான ஒரு தத்துவம். அது மட்டுமல்லாது இந்த நேரத்தில் வந்து இப்போ இஸ்லாமியர்கள் அப்படின்னாலே அவங்க வந்து ஒரு தீவிரவாதிகள் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து பரவலாக இருக்கு. அப்படி நம்ம வந்து சொல்வது தவறு. எல்லா மதத்திலையும் எல்லா பயிலுமே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அப்படி சொல்லாமல் அவங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி எங்கள் தலைவர் இன்று மட்டும் இல்லை, இன்றோட வந்து கரெக்டாக 21 ஆண்டுகள் அதை யோசித்து பார்க்குறேன். உண்மையிலே கஷ்டமாக தான் இருப்பேன். நம்மளாம் வந்து அவர் nonbu இருக்கிறோம்ல, நான் காலையில் வந்து அவரோட இருந்துருவேன்.
ம்.
காலையில் 4 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு நேரம் வந்து நம்ம வீட்டில் வந்து படுத்துருவோம், சரிங்களா?
<laughs>
ரெஸ்ட்ல தான் இருப்பேன், நம்ம எங்கேயும் வெளியெல்லாம் போகிறதில்லை. ஆனால் அவர் எப்படின்னா nonbu முழு அந்த காலையில் ஆரம்பித்த பிறகு ஃபுல்லாக இங்கேருந்து மதுரையில் போவார். மதுரையில் ஒரு நிகழ்ச்சி, காஞ்சிபுரத்துக்கு நேற்றுலாம் போயிருந்தார் ஒரு நிகழ்ச்சி.
ம். ம்.
இப்போ கூட அவர் பேசிக்கொண்டு இருந்த தருணத்தில் இன்னைக்கு 5வது நாளில் இப்போ ஏதோ ஒரு நிகழ்ச்சியில பார்த்தேன், ஒரு நிகழ்ச்சியில் உட்காந்து லைவ்ல போய்கிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
அப்போ அவர் மக்களோட மக்களாக வந்து அவர் வந்து ரொம்ப பணியாற்றுகிறார், சிறப்பாக செயல்படுகிறார். வருங்காலங்களில் நாங்கள் ஒரு வேளை 30 நாள் கூட nonbu இருந்தாலும் இருப்போம்.
30 நாளும்.
ஆனால் வந்து எனக்கு ஒரு டாக்டர் ஒருத்தர் சொன்னார், அது உடல் ரீதியாக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ மற்ற மதத்தெல்லாம் வந்து அப்போ எப்போ இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்து மதத்தில் இருப்பாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருப்பாங்க.
ஆமா.
அடுத்து இஸ்லாமியர்கள் வந்து சில நேரம், சாரி மன்னிக்கணும், கிறிஸ்துவர்கள் வந்து சில நாட்கள் இருப்பாங்க. அதெல்லாம் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்களாம்.
லென்ட் சீசன் தான் உங்களுக்கு இருக்கும் சார்.
அது வந்து அவங்க இருப்பாங்களாம்.
பிப்ரவரி மந்த்.
அது மாதிரி இவர்களும் இருக்கிறார்கள். அதெல்லாம் பாராட்டக்கூடியதான். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ நான் உணர்ந்தேன், இப்போ நமக்கு சாப்பாடு எல்லாமே இருக்குது, பிரச்சனை இல்லை, எப்பவுமே சாப்பிடலாம். அடுத்து நம்ம சாப்பிட போகிறோம்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் எத்தனை பேருக்கு சாப்பாடே இல்லாமல் யோசித்து பார்த்தீங்களா?
ம்.
இப்போ சாப்பாடே இல்லாமல் அவன் பட்டினி எப்படி இருக்கும், அதை நம்ம உணர்றோம்ல.
ம். அந்த உணருதல் தான்.
அதே மாதிரி இப்போ தரவு சொல்லுது, தேசிய ஆணையத்துடைய தரவு என்ன சொல்லுதுன்னா, ஏறக்குறைய இந்தியாவில் வந்து 40 விழுக்காடுக்கு மேலே வந்து அடுத்த நேரம் சோறு இல்லாமையே தூங்க போகிறாங்க, இரவு சாப்பிடாமலே தூக்கத்துக்கு போகிறாங்களாம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி எவ்வளவோ உணவுகள் வந்து வேஸ்ட் ஆகுதான்.
Correct sir.
அந்த தரவுலாம் நமக்கு தெரியுது. அப்போ அதெல்லாம் வந்து உணர முடியுதுல்ல. இப்போ நம்ம வந்து இப்போ 6 மணிக்கு சாப்பிட்ருவோம், 7 மணிக்கு சாப்பிட்ருவோம். இல்லை 6 மணி 7 மணிக்கு சோறு இல்லாதவன்.
என்ன பண்ணுவாங்கன்றது உண்மையாவே ஒரு கேள்வி.
அப்போ இது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு தத்துவம் தானே, ஒரு கோட்பாடு தானே.
கண்டிப்பா சார்.
நான் அப்படித்தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஆ.
அந்த ரீதியாக தான் இதை வந்து நாங்கள் உள்வாங்கி நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம்.
அதான் சார், நீங்க இது வந்து ரொம்ப அழகா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். இப்போ இதே கேள்வி வந்து நெக்ஸ்ட் அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அப்போ தாவேக்காலேருந்து வந்து vijay அவர்கள் வருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க கட்சி தலைவரா. அவர் வராம புஸ்ஸி ஆனந்த் அவங்க வந்தது வந்து பெரிய அளவுல வந்து இது என்ன இவர் வரமாட்டாரா, ஒரு சர்ச்சை கிரியேட் பண்ண மாதிரி இருக்கு. இது உங்களோட கருத்து என்ன சார்?
இது நம்ம ஒன்றும் கருத்து சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. இது அவங்க கட்சி, அவங்க செயல்பாடு.
ஆதவ் அர்ஜுனாவாவது வந்திருக்கலாம்.
ஒருவேளை அவங்க ஷூட்டிங்கில் இருந்திருக்கலாமுங்க.
ஷூட்டிங் இப்போ படம் நடந்துக்கிட்டு 69வது படம் நடக்குதுல்ல, அதுக்காக அங்கே சென்று இருக்கலாம். இல்லை நம்ம வந்தால் முதல்வராகத்தான் வரணும் அப்படின்ற ஒரு செட்டிங்கில் கூட இருக்கலாம் மனநிலையில். ஆனால் வந்து அவங்களுடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் அனுப்பியிருக்கிறாப்புல. இதை வந்து நம்ம கருத்து சொல்வதற்கு இதில் ஒன்றுமே இல்லை.
இது மட்டும் இல்லாம மக்களுக்காக இறங்கி எல்லாரும் நின்று போராடணும், களத்துல இறங்கி போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துட்டு தான் இருக்காரு. மும்மொழி கொள்கை ஆகட்டும் சரி, இல்லை இந்த மாதிரி மக்களுக்காக இறங்கி போராடுங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்ததுலேருந்து விமர்சனங்கள் தான் வந்திருக்கே தவிர நிறைய பேர் ஆதரிச்சு எதுவும் பெருசா பேசவே இல்லை சார். ஸோ இது உங்களோட கருத்து என்ன சார் அதுக்கு?
இல்லை, நம்ம ஒன்றும் பெருசாக கருத்து சொல்கிறது இல்லை. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு திரைப்பட நடிகர் வெளியில் வந்துட்டோம்னா கூட்டம் நிறையா கூட்டிடும். இப்போ அவர் தான் இன்றைக்கி நோன்பு இருக்கிறார்.
ம்.
இன்னைக்கு வந்து செய்தி வந்து காலையிலேருந்து அவரும் சாப்பிடல, நோன்பு இருக்கிறார்.
ஆமா சார். ifthar
அப்போ அவரை வந்து நம்ம பாராட்டுவோம்.
நிறைய பேருக்கு அவங்க இதுல வந்து சமையல் கூடத்துல இது பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுக்குறாங்க, நிறைய பேருக்கு இது பண்ணுறாங்க, அதை நம்ம பாராட்டுவோம். வேற ஒன்றும் அதில் வந்து நம்ம அரசியல் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ சினிமா படத்தில் ஆரம்பத்தில் அவர் படங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆ.
பெருசாக நம்மளாம் போய் பார்க்க முடியாது, ரொம்ப இதாக இருக்கும், நடிக்க கூட தெரியாது, ரைட்டா?
ம்.
ஆனால் அவர் ஒரு 5, 6, 7, 8 படத்துக்கு பிறகுதான் அவர் சிறப்பாக நடிக்க ஆரம்பித்தார். இன்னைக்கு நல்லா நடிக்கிறார், நல்லா டான்ஸ் போடுறாரு. அது மாதிரி இப்போ வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, அங்கே நல்லா டான்ஸ் போட்டார், இங்கே எப்படி டான்ஸ் போடுவாரா இல்லை அரசியல் பண்ணுவாரான்றா பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் டைம் கொடுக்கக்கூடாதா? ஏன் கொடுக்க மாட்டீங்களா? டைம் கொடுத்து பார்ப்போமே.
இல்ல சார், 2026 அவரோட இலக்கு இல்ல, 2031 தான் அவரோட இலக்கு அப்படின்ற மாதிரி பேசப்படுறது இல்ல சார்.
ம் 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 அது என்னன்றது தெரியல. நீங்கள் அதெல்லாம் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். இல்லைன்னா நீங்கள் ஆதவ அர்ஜுன்ட்ட போய் பேட்டி எடுத்து அவர்கிட்ட போய் கேளுங்க. நம்ம கருத்து என்னன்னா, அவங்க வந்து இப்போ நோன்பு இருக்கிறாங்க, அதை பாராட்டுகிறோம், அவ்வளோதானே தவிர விஜயை விடுதலை சிறுத்தையோட இளைஞரணி பாராட்டுகிறது, பரவாயில்ல.
ம்.
அவர் சும்மா மற்ற தலைவர்களைப் போல கரெக்டாக அந்த ஈவினிங் வந்து சாப்பிடாம அந்த நோன்பு துறக்காம அவரே நோன்பு இருக்கிறான்னு சொல்றாங்களே, அதெல்லாம் பாராட்டுவோம்.
ஆ. ம். ம்.
இதுல என்ன இருக்கு?
கடைசியா ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார். ஆதவ் அர்ஜுனா இந்த VCKலேருந்து வெளில வந்து ஒரு இப்போ இந்த 2வது வருஷம் துவக்க விழால பிரசாந்த் கிஷோரை அவரை கூட்டிட்டு வந்து திருப்பி ஸ்ட்ராட்டஜி பிளானிங்லாம் பண்ணி எங்க தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு vijay அவரை முன்னிறுத்தி நிறைய விஷயங்கள் வந்து பேசுறாரு.
ம் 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 ம்
இந்த மாதிரியான ஒரு சான்ஸ் அவருக்கு VCKல இருக்கும்போது கிடைக்கலையா சார் பேசுறதுக்கு?
அதாவது அவர் கிடைச்சிச்சா கிடைக்கலையான்றதை நீங்கள் அங்கே போய் கேளுங்க. ஆனால் நாங்கள் அவர் எல்லா வகையான சுதந்திரமும் வழங்கியிருந்தோம். ஆனால் நாங்கள் கூட்டணியில் இருக்கும் பொழுது அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து வம்புக்கு இழுக்கிற மாதிரியே தான் பேசி தெரிஞ்சார். ஏன் இப்போ அங்கே போயிருக்காரு, இப்போ பேசலாம்ல?
பேசிட்டு தானே சார் இருக்கு.
எங்கே பேசுறார்? இங்கே பேசவே பேசல. இங்கே என்ன கருத்து சொன்னாரோ அந்த அளவுக்கு அங்கே போய் சொல்லலை. அப்போதிலிருந்து என்ன தெரிய வருகிறது என்றால், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரச்சனையை வளர்க்கணும் அப்படின்றதுக்காகத்தான் VCKல இருந்து ஒரு கேடயமாக பயன்படுத்தி அவர் களமாடின மாதிரி தெரிகிறது. இன்னைக்கு அங்கே போயிருக்கிறாரு. உண்மையிலேயே அது இருந்தால் அவர் களமாடட்டும், அதை போய் தப்பு இல்லை. பட் எங்களுக்கு வந்து கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, ஒரு கோட்பாடு இருக்குது, ஒரு கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குது. அதில் இருக்கும்போது எங்கள் தலைவருடைய கருத்துக்களுக்கு மாறாக ஒரு கருத்தை சொன்னதுக்காக அவர் வந்து போயிட்டார், அவ்வளோதானே தவிர எங்கிருந்தாலும் அவர் நல்லா சிறப்பாக பணியாற்றுவதற்கு அவரை வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம். சார், நீங்க ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பத்தி இப்படி பேசும்போது தவெகல இருக்கிற கொள்கை பரப்பு செயலாளரான ராஜ்மோகன் அவர்கள் உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதனாலதான் நீங்களும் வந்து ஓ நம்மளை பத்தி பெருமையா பேசியிருக்காங்க, நம்ம எதுவும் vijay அவரை பத்தி அகெயின்ஸ்டா பேசக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் இதுவா சொல்றீங்களா சார்?
அப்படிலாம் இல்லை, நாங்கள் வந்து யார் தவறு செய்தாலும் சுட்டி காட்டுவோம்.
அவர் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உடனே நம்ம அவரை போய் விமர்சனம் பண்ணுறதுக்கு தேவையில்லை, சரிங்களா? அதை கூட்டணி இருக்கிறன்றதுக்காக திமுக எதுவும் தப்பு செஞ்சால் வாயை மூடி கிடக்கிறவங்க நாங்கள் இல்லை. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞரணி. அவர் யாருன்னா ராஜ் மோகன். அவர் வந்து ஒரு யூடியூப்பர். அவர் தொடர்ந்து யூடியூப்ல நல்ல நல்ல கருத்துக்களை மக்களிடம் சொல்லி வந்தார். இப்போ அவங்க கட்சியிலிருந்து அவருக்கு கொள்கை பரப்பு செயலாளர் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்துட்டு 2-3 இடத்துல பேட்டியில அவர் என்ன பதிவு செய்கிறார்னா, சங்கத்தமிழன் உண்மையைத்தான் பேசுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திற்கு அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் உண்மையிலே அவர் வந்து ஒரு நல்ல கருத்துக்களை பரப்பக்கூடியவர். நீங்கள் இப்போ எடுத்து அவர் யூடியூப்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல சிறப்பான கருத்துக்கள்லாம் மக்களிடம் கொண்டு செல்வார்.
ம்.
அப்போ அங்கிருந்து சிறப்பாக பணியாற்றட்டும். ஆனால் வந்து என்னைக்கு வந்து நீங்கள் கொள்கை சார்ந்து செயல்படுங்க. ஒரு கட்சிக்கு போனாலும் கூட கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருந்தாலும் கூட உங்களுக்குன்னு சில கொள்கைகள் இருக்கும். அந்த கோட்பாடுகளை மக்களிடம் கொண்டு செல்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில் உங்களுக்கு பாராட்டுக்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆம், சார், இப்போ கொள்கை கொள்கை அப்படின்னு சொல்லும்போது தவெகவுக்கு என்ன கொள்கை இருக்கு? விசிகேக்காவது நிறைய கொள்கைகள் இருக்கு. அதை பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சியில இருந்தாலும் அந்த தர்மத்தை வந்து அவங்க உடைச்சு நிறைய விஷயங்கள் போராடிட்டு இருக்காங்க. ஆனா தவெகவுக்கு என்ன கொள்கை இருக்கு அப்படின்னு பேசுறாங்களே சார்.
பேசுறவங்கள்ட்ட போய் கேளுங்க. நம்ம எப்படி அவங்களை சொல்ல முடியும்? நான் வந்து ஏன் அவங்களை நான் விமர்சனம் பண்ணலைன்னா, அவர் கொள்கை தலைவராக அறிவிச்சிருக்கார் 4-5 பேரை. அதில் ஒன்று தந்தை பெரியார், இன்னொன்று வந்து புரட்சியாளர் அம்பேத்கர், அப்புறம் இன்னொரு பெண்மகளை ஒருத்தர் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம். ம். அஞ்சலை அம்மன், வேலு நாச்சியார் அவங்கள.
இது மாதிரி சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அவ்வளோதான். அந்த கருத்துக்களை பார்க்குறேன், பாராட்டுறேன். ஆனால் அவர் வந்து இனி வந்து வருங்காலங்கள் இன்னும் அரசியலில் ஒன்றும் பெருசாக அவர் ஸ்டார்ட் பண்ணல. வந்திருக்காரு, ஒரு 4 நகர்வுகளை நடத்தியிருக்கிறாரு, கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாரு.
ம்.
அப்புறம் வந்து இந்த விமான நிலையத்தை தடுப்பதற்காக அங்கே போய் ஒரு கருத்து சொன்னார். இன்னைக்கு வந்து ifthar nonbu இருக்கிறார். இது மாதிரி ஒரு 4-5 நிகழ்வுகள் தானே.
ம்.
இதை வச்சு நம்ம அவரை வந்து அளவிட முடியாது. அவர் உண்மையிலே யாருடைய கருத்தாக இயங்குகிறார், இவர் பின்னால் யார் இயக்குகிறது, அதெல்லாம் இன்னும் நமக்கு வந்து நிறையா வந்து கன்ஃபியூஸாக இருக்குது, குழப்பமாக இருக்கிறது.
ம். அப்படின்னு சார், இந்த பிரசாந்த் கிஷோரோட ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு இங்க ஒர்க் அவுட் ஆகும்?
நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏன்னா இவருமே வந்து அந்த மேடை பேச்சுல பேசும்போது what bro, why bro, wrong bro அப்படின்னு பேசும்போது நிறைய சினிமா தாக்கம் இருக்கிற மாதிரி பார்க்கப்படுதே சார்.
சினிமாக்காரர் தானங்க அவரு, சினிமா நடிகர் தான், என்ன தலைவர் ஆகலை, அது தெரிஞ்சுக்கிறீங்க. இப்போ வந்து படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, முடிக்கட்டும், அப்புறம் நம்ம பேசுவோம். ரெண்டா வந்து நீ சொன்ன மாதிரி ஐபேக்கு அந்த ஓனரை முதல்ல அவரை வந்து ஜெயிக்க சொல்லுங்க. அவரே அங்கே டெபாசிட் போயிருச்சு, அவர் வந்து இவர் ஜெயிக்க வைக்க போவாரா? அதெல்லாம் வந்து அங்கதான் ஏற்கனவே ஆதவ் அர்ஜுன் இருக்காரு, அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தானே. ஏற்கனவே அங்கே இன்னொருத்தர் இருக்கிறாரு யாரோ.
இல்ல சார், 2021ல இதே ஆதவ் அர்ஜுனா தான் பிரசாந்த் கிஷோர் இங்க கூட்டிட்டு வந்து திமுக கட்சியை வந்து ஜெயிக்க வச்சதா பரவலா இங்க பேசப்படுதுல. அதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி இங்க அவர் ஃபார்ம் பண்றீங்க.
சரி, அந்த காலகட்டத்தில் எப்படி தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்துருன்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, கூட்டணி வலுவாக இருந்தது. அது மட்டும் அல்லாது நல்லா கேட்டுக்கிறீங்க, தொடர்ந்து 2 முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருந்தது.
ம்.
அப்போ அதோட எதிர்ப்பு அலைகள், அதே மோடியோட எதிர்ப்பலைகள், அதெல்லாம் வச்சனால அவங்க வெற்றி பெற்றாங்க.
ம்.
அதுக்கு வந்து இவரோட வெற்றிலாம் இல்லை. இவர் உண்மையான சிறப்புனா பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்போ ஐபேக் வேலை பார்க்குறாருல, பொறுத்து இருந்து பார்ப்போம் என்னதான் செய்யறாருன்னு.
ம்.
ஆனால் முதல்ல அவர் ஜெயிக்க சொல்லுங்க. பீகாரில் டெபாசிட் போச்சு, அதை பேசவே மாட்டீங்களே.
அவர் தான் சொன்னார் சார், நான் இங்க வந்து ஜெயிச்சு கொடுத்தா நான் தமிழ்ல பேசுவேன், தோனியை விட நான் இங்க வந்து நான் தான் வந்து ஒரு பெரிய பாப்புலர், நான் இங்க வந்து கிரியேட் பண்ணுவேன் சிஎஸ்கே ஃபேன்ஸை விட அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு.
முதல்ல நீங்க ஜெயிச்சு வாங்க, அப்பதான் உங்களை இந்தியா பாராட்டும். இங்கே வந்து அவங்களுக்கு கூட ஜெயிக்க தெரியும், அவங்க கூட வெற்றி பெறலாம். நீங்கள் வந்து முதல்ல உங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
கடைசியா ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன் சார். இப்போ இந்த வரையறை, தொகுதி வரையறை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இங்க ரொம்ப குழப்பமா இருக்கு.
ம் ம்
வடக்கு வாழுது, தெற்கு தேயுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு முகாந்திரமுமே இல்லை. எப்படி நீங்க வந்து இங்க 8 தொகுதி கம்மியாகும் அப்படின்னு இங்க எல்லாருமே கேள்வி கேட்கறாங்களே சார். இது ஒரு பயத்துல இந்த மாதிரிலாம் பண்றாங்களா திமுக கட்சி?
அப்படிலாம் இல்லை. திமுக வந்து என்ன கருத்து சொல்லுதுன்னா, ஏன் பயப்படுதுன்னா, உங்களுக்கு வந்து புதிய பார்லமெண்டம் கட்டியிருக்காங்கல்ல, அந்த பார்லமெண்டத்தில் 543 அந்த ரேஞ்சு தான் வந்து உறுப்பினர்கள். ஆனால் இப்போ 888 பேர் உட்கார அளவுக்கு அங்கே சீட்டு போட்டிருக்கிறாங்க.
900 பேர் கிட்ட உட்காந்து போட்டிருக்காங்க.
அது ஒரு சந்தேகம்.
ம்.
இன்னொன்று வந்து உங்களுக்கு என்னதான் அந்த இது நீ அதாவது புதிய வரையறையில் நீங்கள் வந்து எம்பிகளை வந்து நீங்கள் உருவாக்குனீங்கனாலும் இடஒதுக்கீடு கொடுக்குற மாதிரி அது மக்கள் தொகை வச்சு தான் கொடுக்குறாங்க.
ம்.
அதே மக்கள் தொகை அடிப்படையில் தான் இந்த எம்பியும் கொடுப்பாங்க.
ஆமா.
மக்கள் தொகையில் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட காலமாக குடும்ப கட்டுப்பாடில் கவனமாக எங்கேயுமே பாருங்கள், ஒரு குழந்தை இருக்குல்ல, 2 குழந்தை இருக்கும்.
ம். ஆமா சார்.
ஆனால் நீங்கள் நார்த் இந்தியாவில் போனீங்கன்னா குழந்தைகளை நிறையா பெற்றிருப்பாங்க.
ம்.
ஆனால் இந்திராந்தி அம்மா காலத்திலேயே ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர்.
நமக்கு இருவர், நமக்கு ஒருவர் அப்படின்ற மாதிரி.
அடுத்து நம்மாலே சொல்கிறேன், நாம் இருவர் நமக்கு ஒருவர். அடுத்து வந்து நாம் இருவர் நமக்கு ஏன் மற்றொருவர்ன்ற வந்து வந்த அளவுக்கு ரேஞ்ச் ஆயிருச்சு. ரைட்டா? அப்போ இந்த
அது ஒரு விதத்துல வந்து ஒரு ஒரு தவறான ஒரு புரிதல், தவறான ஒரு விஷயம், பாதையை நோக்கி தானே சார்.
இல்லை இந்த கருத்துக்கு வரேன். அப்போ மக்கள் தொகை வந்து மொத்தமாக இங்கே வந்து குறைந்திருக்கிறது. குறிப்பாக படிப்பறிவு அதிகம் உள்ள தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில்.
ம். ம்.
அப்போ நீங்கள் அந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு இது அதாவது எம்பி சீட்டு நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா நாட்டுக்கு சிக்கல் வந்துடும். அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் பழைய மாதிரி அதே ஸ்கீமில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு எங்கள் தலைவர் சொல்லுகிறார். நம்பர் 1 எங்கள் தலைவர்.
ம். ம்.
இன்னொன்று சொல்றாரு, அப்படி நீங்கள் அதிகப்படுத்துகிறீர்கள் என்றால் 20 to 30 விழுக்காடு எல்லாருக்கும் அதிகப்படுத்துங்க, எல்லா ஸ்டேட்டுக்குமே.
ம். ம்.
அது சிறப்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது கடைசி 1970 சம்திங்கில் தான் இந்த சிஸ்டத்துக்கே வந்தாங்க.
ம். 71லன்னு சொல்றாங்க சார்.
அப்போ மக்கள் தொகை எப்படி? வெறும் 40 கோடி மக்கள் தொகை. இன்னைக்கு 140 கோடி.
140 கோடி இருக்கு.
எத்தனை மடங்கு? 5 மடங்கு.
ம்.
அப்போ 5 மடங்கு அதிகமாகும் பொழுது அவங்க மக்கள் தொகையை பார்த்தாங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக 8 குறைஞ்சு போயிடும், அங்கிட்டு கூடி போயிடும். ஏன்னா அங்கே மக்கள் தொகை அதிகம் இல்லை, இங்கே ரொம்ப குறைச்சிருக்குல்ல.
ம்.
ஆனால் அப்படி செய்யாமல் மீண்டும் சொல்கிறேன், எங்கள் தலைவருடைய கருத்தை சொல்கிறேன். 2 சிஸ்டம் சொல்றாரு. ஒன்று, இன்னும் 30 ஆண்டுகளுக்கு வந்து நீ அதிகமாக்காதீங்க, பொறுமையா இருந்து பாருங்க அப்படின்றாரு. இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, எல்லாத்துக்குமே 20 to 30 விழுக்காடு அதிகமாக்குங்க மொத்தத்தில்.
ம்.
மேட்ரு முடிஞ்சு போச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு எவ்வளோ நான் 39 + 1 ஒரு 20 விழுக்காடு ஏதோ வருது, அதை அதிகமாக்குங்க. அவங்களுக்கு ஒரு 100 இருக்குது, இல்லை 150 இருக்குது, 20 விழுக்காடு அதிகமாக்குங்க. அப்படி எல்லாத்தையும் சரி சமமாக பண்ணீங்கன்னா தான் ஒரு மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். குடும்ப கட்டுப்பாடுன்ற அந்த அது அரசாங்கத்தோடைய ஸ்கீம் தானே, ஃபாலோ பண்ணியிருக்கிறோம்.
ம். சார், இப்பயே ஒரு கேள்வி வருதே சார்.
ம் ம்
இப்பயே நீங்க 39 எம்பிக்கள் வச்சுட்டு நீங்க இப்ப என்ன சாதிச்சிட்டீங்கன்ற மாதிரி இப்ப நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. எதிர்கட்சிகள்லாம் நீங்க கேள்வி கேட்குறாங்களே சார்.
ஏன் அவங்க பூரா சாதிக்கிறாங்களா? அங்கே இருக்கிறவங்களாம் நார்த் இந்தியாவுக்குலாம் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்களா? இப்போ இங்கே கேட்குறீங்களே சாதிக்கிறாங்களா இல்லைன்னு, அங்கே பூரா சாதிச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? அவங்க நாட்டை வந்து குட்டிச்சோறு ஆக்கி இருக்கிறாங்க. நம்ம ஆளுகள் அதாவது ஓரளவு போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்து இந்த எம்பிக்கள் தான் அங்கே போய் வந்து நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று கேட்டாங்க. இன்னும் அவங்க கொடுக்கவே இல்லையே, இன்னும் கொடுக்கவே இல்லையே.
சார், இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்போது, இந்த மும்மொழி கொள்கை இன்னும் முடிஞ்ச பாடே இல்லையே சார். அவங்க நிதி குடுக்க மாட்டேன்றதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க மத்திய அரசு. இவங்க நிதி குடுத்தா தான் நம்ம அடுத்த இதுக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மும்மொழி கொள்கைக்கு நேத்தி கூட உங்க தலைவர் ஒரு பேட்டியில சொன்னாங்க, நாங்க மும்மொழி கொள்கையில தீவிரமா தான் இருக்கோம் அப்படின்னு. இதுக்கு ஒரு ஒரு எதிர்ப்புல தீவிரமா தான் இருக்காங்க.
தீவிரமான எதிர்ப்புல தீவிரமான ஆதரிக்கிற மாதிரி கேள்வி இருக்குது.
இல்ல சார், எதிர்ப்புல தான் தீவிரமா இருக்காங்க.
அதாவது இரு மொழியே வந்து என்ஆஃப் தான். ஒன்று தாய்மொழி, இன்னொன்று வந்து ஆங்கிலம். இன்னைக்கு வந்து உலக லெவலில் இன்னைக்கு வந்து மக்கள் சிறப்பாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா, தமிழர்கள் நம்ம வந்து நல்லா ஆங்கிலம் பேசுவதால் நீங்கள் வெளிநாடுகளில் எங்கே போய் பார்த்தீங்கன்னா உச்ச அதிகாரத்தில் இருக்கிறது தமிழர்கள் தான்.
நீங்க சொல்றீங்கல்ல சார். சார்
ஆனால் நார்த் இந்தியாவில் பொறுங்குங்க, என்ன கேட்குறேன்னு தெரியுது. நார்த் இந்தியாவில் ஹிந்தி படிச்சு போட்டு எல்லாம் அந்த ஹிந்தி பெல்ட் இருக்கிற போது இங்கே வந்து வெளியில் போய் பாருங்க, எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு மொழி வந்து இங்கே வந்து பயன்படாது. அப்படி இருந்தால் அங்கே இருக்கிற பீமாரு அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. ஹிந்தி உங்களுக்கு தெரியுமா?
ம்.
பீமாருன்னா யார்? நோயாளின்னு அர்த்தம்.
ம். ம்.
B for Bihar, R for Rajasthan, U for Uttar Pradesh, M for Madhya Pradesh. இந்த பீமாரு அந்த ஸ்டேட்ல பூராமே பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் அவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது, கவர்மெண்ட் ரிப்போர்ட் சொல்லுது. அந்த ஏரியால பூரா பல மொழிகள் பேசினாங்க. பீகாரின்னு ஒரு லாங்குவேஜ் இருந்துச்சு, அழித்தொழித்து விட்டார்கள்.
ம்.
அங்க மைத்திரின்னு ஒரு லாங்குவேஜ் இருந்துச்சு, அதை அழித்தொழித்து விட்டார்கள். ஏன் ஹிந்தி வரவும்? ஏன் ஹிந்தி வந்து எளிமையா நீங்க படிச்சிருப்பீங்க, நானும் படிச்சிருக்கிறேன்.
ம்.
ஹிந்திக்கு வந்து நீங்க போய் தனியா போய் படிக்கணும்னு தேவையில்லை. ஒரு புக்கை வாங்கினா 30 நாள் நீங்க படிச்சு நீங்க வந்து ஹிந்தியை கத்துக்கலாம். ஆனா எல்லாருமே ஹிந்தி பக்கம் போனனால அவங்க தாய்மொழி அழிந்து விட்டது. தாய்மொழி அழிந்ததால அவங்களுடைய உற்பத்தி திறன், அறிவுத்திறன் கீழே போய்விட்டதுன்னு ரிப்போர்ட் சொல்லுது. ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது பீகார் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வரலாற்று ரீதியாக அந்த இண்டெக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, வரலாற்றுல முன்னேற்ற இண்டெக்ஸ், அதுல வந்து இரண்டாவது நல்ல வளர்ச்சி உள்ள நாடா இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு கடைசி ஸ்டேட்டா போயிருச்சு. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மொழி ஒரு பிரச்சனை.
சார்,
அதனால நீங்க வந்து ரொம்ப குழம்ப தேவையில்ல, கேள்வி நிப்பாட்டிருங்க.
இந்த கேள்வி
அதாவது உங்களுக்கு வந்து தமிழ் ஆங்கிலம் போதுமானது. ஹிந்தியை வந்து நீங்க வீட்டில் உட்காந்து படிங்க, ஹிந்தி படிங்க, மலையாளம் படிங்க, அதே மாதிரி மைத்திலி படிங்க.
சார், உங்க இந்த ஸ்டேட்ல மட்டும் தான் இப்படி சொல்ற மாரி இருக்கே சார். இல்ல சார், சந்திரபாபு நாயுடு அவர் சொல்லியிருக்காரு, நான் 3 மொழி மட்டும் இல்ல 10 மொழி இருந்தாலும் நான் அதை ஆதரிப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரே சார்.
வெஸ்ட் பெங்கால் ஒரு லாங்குவேஜ் இருக்குல்ல, அதை வரவேற்கிறேன். அதை நாங்களும் அதானே சொல்றோம், விடுதலை சிறுத்தை அதானே சொல்லுது.
ம். அப்புறம்
உங்களுக்கு இன்னொன்று ஆட்சி ரீதியாக அரசியல் ரீதியாக உங்களுக்கு வந்து அஃபிஷியல் லாங்குவேஜே ரெண்டு தான்.
ரைட்டா?
ம்.
நீ மும்மொழி கொள்கைன்னா ஆட்டோமேட்டிக்காக நீ காலி பண்ணிருவீங்க. திருப்பி அவங்கள மாதிரியே வந்து நீங்கள் வந்து சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்க்க விட்டுருவீங்க. நம்ம பயில எவ்வளோ முன்னேறிட்டாங்க. நீ பார்க்குறீங்களா பார்க்கலையா? நேரடியாக கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை இங்கே பார்க்குற யார்?
கண்டிப்பா சார்.
மெட்ராஸில் ஹோட்டலில் பார்க்குறது யாரு?
நார்த் இந்தியன்காரங்க.
அப்போ அவன் படித்த ஹிந்தி பயன்பட்டுச்சா?
அவங்க தான் சார்.
பயன்படலையே. அதனால் மொழி வந்து தாய்மொழி ஒன்று. இன்னொன்று உலக லெவலில் நீங்கள் தொடர்பு கொள்வதற்கு, பொருளாதார ரீதியாக வளர்வதற்கு ஆங்கிலம் போதுமானது என்று நாங்கள் கருதுகிறோம்.
அவசியமானது. Fine sir. இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.